துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
கொட்டாட பட்டாசானா வெடிக்கிற டென் தௌசண்ட் வாலா ஹே சுட்டாட புல்லட்டானா தெரிக்கிற சல்து கோனே சாலா. I'm just chilling ஆயா கூலா ஐ ஹோ ப்ராப்பர் ஸ்டைலா ஓடுற காலி நான் போடுற வெளியில க்ளோஸ் ரைட்டா டைட்டா குடுக்கிற.
Hey guys, welcome to France. இன்றைக்கு நாங்கள் ரொம்ப ஒரு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு பிரான்ஸுக்கு நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. வந்து இப்போ தான் பெருசாக பெய்யுது பனி. பார்க்க போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஐயோ தப்பி போடுமா தலை
அம்மா தொப்பி போட கேட்டு கொண்டிருக்கிறா. போடத்தான் போடு போடுங்க. சரி, அடுத்தது வேற ஆரம்பமே
ஆய் எப்படி
வந்தோம். பார்த்தீங்கன்னா எப்படி பனியா இருக்கு.
இருக்குடா அம்மா? ஐயோ சப்பாத்தி எப்படி புதையுது?
இங்க அம்மா இருக்கிறா.
அடி இப்படி புதையுதடா.
புதைதான் புதைதான் புதைதான்.
போட்டு போட்டு போட்டு.
ஆ சரி, அம்மா ஒரு போட்டோ எடுக்கணுமா? ஒரு போட்டோ எடுப்போம். இது போஸ்
ம் ஆனா பெருசா குளிர் இல்லையா? என்ன மாதிரி இருக்கடியோ.
போகும்போதே வந்திருக்கோம். சரி பார்ப்போம்.
அடி வாசி
அங்க ரெண்டு பேரும் சறுக்கி விளையாடிதான் கொஞ்சம் பாருங்க. இதுதான் எங்க மேல் வீட்டு ஃப்ரெண்டு.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குடா.
பின்ன
இங்க இங்க ஆண்டி அடி அடிக்காதீங்க.
அம்மா அம்மா
அடியே
நாங்க விளையாட போறோம் வெறிஞ்சு பாருங்க.
போன் பழுதா போதும்,
போட்டு கையில என்ன வச்சிருக்க.
பழுதா போயிட்டு அட்ஜஸ்ட் அட்டு பண்ண போறேன்.
ஓகே, அம்மா ஒரு போட்டோ எடுத்து வேண்டாம், சரி எடுத்து விடுவோம். இப்ப பின்னாடி இதுக்குள்ள வருவோம். இப்ப வெளியில போக போறோம். எப்படி இருக்கிற வாங்க.
வீடியோ வீடியோ இருக்கா? வீடியோ வீடியோ
எல்லாம் பக்காவா போனவரே வாடி விட பெருசா. ஓ ஐயோ வழுக்குது. என்ன ஒரு போட்டோவா? சரி மக்களே, ஒரு போட்டோ ஒன்று எடுத்து போட்டு திருப்பி வரோம், சந்திப்போம். மக்களே இப்ப பாத்தீங்கன்னா இந்த அம்மா கையில வச்சு நிக்கிறா.
போட்டு போட்டு விடுடா.
ஆ போட்டோ போட்டோ இந்த திருப்பியுமா? சரி வரேன். இதுதான் நம்மளோட முதல் போஸ், ரெண்டாவது போஸ், ஆறாவது போஸ் வந்து கார் வருது.
நல்லா இது
அக்கள் முளைச்சி போட்டு ஓரம் வாங்கிறது. ஓகே, வீடியோ எடுக்கிறேண்ணா. அம்மா நில்லுங்க, ஒரு போஸ் வீடியோ வீடியோ நடந்து அப்படியே நடந்து போங்க. அங்கால போங்க போங்க, நேரா போங்க. அப்படியே போய் நாங்கள் எனக்கு போட்டு எடுக்கோம்.
அது போகுடா.
லியோ பார்த்தாட்ட நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, அம்மாவோட ஃப்ரெண்டு வந்திருக்கணும். பாபாவோட சேர்ந்து போட்டோ எடுக்க ஆசைப்படுறான். பாபா அம்மாத்த போட்டா இந்த அம்மா என்ன போட்டோ எடு போட்டோ எடுத்து கஷ்டப்படுத்தி ஒன்னிக்கிறா. இப்போ போயிட்டு வர அடுத்த ஃப்ரெண்டு வந்து இப்போ தான் வலிக்கிட்டு வந்திருக்கா. இன்டர்நெட் எல்லாம் இன்டர்நெட் இந்த வீடியோல இன்டர்நெட் போவோங்க.
நல்லா இருக்கு. நத்தார் பாப்பா இருக்கிற கிளாஸ் இங்க பார்க்க.
சரி, இப்ப நாங்க வெளியில போய் எடுக்க போறோம். ஏற்கனவே எடுத்திருக்கேன். இப்ப ஃப்ரெண்டோ அம்மாவோட ஃப்ரெண்டோட வெளியே போக போறோம். சரி, இப்ப பார்க்கலாம்.
யாரு கடி
இந்த ரோட்டு சூப்பரா தான் இருக்கு என்ன?
ஆ, அங்க போங்க, அது அது நல்லா இருக்கு. நடந்து அங்க வாங்க, அது நல்ல இடம். நாள் சந்தி அது அங்காலையும் இருக்கு. நாள் சந்தி.
எப்படி போறதுன்னு சொல்லு.
எந்த கையை நாசப்படுத்துறீங்களே.
ஓ நல்லா இருக்கு.
ஓகே, அப்படியே பின்னு பாரு, பின்னுக்கு மரம் இருக்கு, அடி பாருங்கம்மா.
பைத்தியம். ஆனா கார் ஸ்லோவா தான் போகுது என்ன?
அப்படியே ரெண்டு பேரும் ஸ்ட்ரைட்டா திரும்பி பாருங்க அவன மூஞ்சிய.
வீடியோ
சூப்பர். கார் கிளீன் பண்ணினோம்.
பஸ் இல்லையாமோ? அப்பா
சரி, நான் ஒரு ஓம் அண்ணா ஓடு
மெய்யப்பா பஸ் இல்லையாமோ?
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் முடிஞ்சுது. இப்போ அடுத்த நான் விளாட போகிறேன் அவங்களோட. அப்போ சந்திப்போம். ஆயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் குழம்பிட்டு இப்போ நாங்கெல்லாம் விளையாடி அடிச்சு இந்த இவர் எல்லாம் சேர்ந்து விளையாடி அடிச்சுட்டு எல்லாம் குழம்பிட்டோம்.
Maman, elle a dit oui.
இந்தா வாங்கிக்கோ. கப்பலையெல்லாம் ஜம்ப் பண்ணி விளையாடி இப்படி ஆயிட்டு. இந்தா
அப்பா எனக்கு மேல உங்க உங்களுக்கு மேல இருந்துட்டு
இல்ல
உண்மையா? ஓகே பாப்பா, உங்க காதுல
இப்ப பின்னிறம் ஆயிட்டு இப்ப பின்னிறம் ஆயிட்டு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கண்டா.
வாங்க இல்ல.
ஓகே, நாங்களும் ஆரம்பிப்போமா? உள்ள போ. ஏ அத்தா ஆ கண்ணு குளிருக்கு ஜம்ப் பண்ண போறோம்.
போதும் போதும். என்ன வீடியோ இருக்கா?
ஐயோ, இவர் வீடியோ இருக்கட்டா.
இங்க இதுல நீ
Yeah, two, three, four, two. படு, உன்னை நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
எப்படி வலிக்குது? மூஞ்சே வேண்டாம்.
இப்ப பயப்படுவேன் பாரு, இப்ப பயப்படுவேன். எப்படி இப்ப பயப்படுவேன்? ஐயோ கிடைக்க மாட்டேங்குது. மக்களே, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, அந்த படத்துல காட்டிக்கணும் எப்படி இப்படி படத்திலிருந்து இப்படி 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 செய்யணும். ஆனா ஐயோ தெரியல
அடே சேகர்
இதுல இப்போ ஐயா இல்ல இல்ல இதுக்கு பணியை காணிரு.
துள்ளாத.
இப்ப அடுத்த கட்டமா நாங்க என்ன செய்ய போறோம்டா, ஸ்னோவை போட்டு ரங்க போறோம். ஓகே, அம்மா ரங்கிட்டோம். இப்ப பெரிய ஸ்னோ வீடுன்னு கட்ட போறோம். அதாவது என் ஃப்ரெண்டோட சேர்ந்து. சரி, எதுல எந்த இடமா கரெக்டா இருக்கும்
நான் அங்க அங்க வா.
வெளிச்சம்? ஆ அது சாம்பா, அது அதுக்கு கூட இருக்கு. ஓகே, Vas-y là-bas, c'est bien. P tout là. P tout. C'est quoi ça?
கக்கா
Non, il n'y a pas caca.
மண்ணு
Non. Oui, ça c'est oil. கார்ல இருந்து
ஓயிலா
இதோட கலந்துருச்சு. கப்பல்ல சொல்லு. ஆனா சரி, ஒரு வழியா இதுக்கு ஃபைனலா வந்து ஃபைனலா கட்ட வலிக்கிறோம். அதுக்கு கூட இருந்து எடுத்துட்டோம். சரி, இவர் தான் கட்டி கொண்டு நிற்கிறேன், நான் ஹெல்ப் பண்றேன். சரி, இப்போ ஃப்ரெண்டு நீங்க சொல்லுங்க, ஒரு இதே மாதிரி வீடு கட்ட வலிக்கிறோம்.
ஆ
இதே மாதிரி இதே மாதிரி வீடு கட்ட சுவிஸ்கல்ல போகணும். சரி பரவாயில்ல, இப்போதைக்கு நார்மலா நார்மலா இதே மாதிரி சின்ன கட்டி விடுவோம். ஓகே, ரெடி, ஆரம்பிக்கலாம்.
அதுல வெய்யல் அஷ்கன் ஐடியா வா வா.
இதுக்குள்ள கூட இது இருக்கு.
அதுல ஸ்டாப்.
சூப்பர்டா.
ஹாய், அவங்க வீட்டை நிறைய ஸ்னோ இருக்கு பாத்தீங்களா? சரி நீ சொல்லு.
இந்த மாதிரி ஸ்னோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்களுக்கு கேமரா தெரியுற மாதிரி கட்டுறேன் வீடு.
நாங்க வீடு கட்ட போறோம். இங்க பாருங்க.
அது எத்தனை அது எத்தனை நேரம் சொல்ல போறீங்க?
இல்ல கையில இருந்து காட்டன் வீடு
அது எனக்கு கட்டி முடிக்கிற கட்டி முடிஞ்சா அப்புறம் காட்டுறேன்.
காட்டு.
வீட் வேலு வீட் ஒரு வழியா செஞ்சு முடிச்சிட்டோம். காட்டுறேன் இருங்கோ. இவர் இதுக்குள்ள ஒரு கேமரா கண்டுபிடிச்சிருக்கார். பனிக்கில்ல அதிசயம்தான். இத கோர்ட்டுக்கு அண்ணா கடையில கொடுத்தா நிறைய காசு வரும் என்ன?
ஆ முடி முடி
ம் இப்ப நாங்க எங்க வீடை காட்டுறோம்.
இதான் எங்கட வீடு. எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? ஆனா சின்ன.
ஸ்னோ.
ஓகே மக்களே, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, இப்ப வீடு சூப்பரா கட்டி முடிச்சிட்டோம். ஆனா உடைக்க போறோம். ஓகே, அதுக்கு காலா உடைக்க போறோம் இல்ல, இந்த கையில பண்ணி வச்சிருக்க.
நான் காலால காலால காலால.
வெரி ஓகே, ஒரு ரெண்டு பேரும் வா டூ த்ரீ அலேகோ மைக்கு தான் சார்.
இங்க மக்களே, இங்க காலையில எங்கடா போச்சு வீடு?
என்ன வீடு இருந்த இடத்த இடமே தெரியல. இப்படித்தான் இந்த கடவுளுக்காக எல்லாம் இந்த பூமியை உருவாக்கி போட்டு திருப்பி அழிக்க போறாங்க போல ஆசியா. மக்களே, ஒரு வழியா முடிச்சிட்டோம். பனியெல்லாம் முடிச்சு படுப்பெல்லாம் மாத்தி வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிறப்பான ஃபனி வீடியோ, அதாவது Tamil Lanka ஹை காசுக்கு அடுத்தது அடுத்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Bye பாய்.
Bye bye.